வணக்கம். இன்றைக்கி நான் வந்து வாழைப்பழத்தில் ஒரு போண்டா செய்ய போகிறேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கூடவே எங்கள் வீட்டு தோட்டத்தில் பறிச்ச வாழைப்பழம், இது எல்லாருக்கும் கொடுத்தது போக எங்களுக்கு நிறையவே பழம் மீந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு பழம் பண்ணிடலான்ட்டு தோல் உரித்து பழம் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 10 பழங்கிட்ட சேர்த்துக்கிறேங்க. இது ஏலக்கி குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஒரு 10 பழங்கிட்ட போட்டுக்கிறேன். பழம் எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் வந்துட்டு தேவையான அளவுக்கு பழம் உரித்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதுதாங்க எங்கள் வீட்டில் பழுத்த பழம். எப்போவுமே தோல் கருத்துட்டா கூட பழத்தை வீணாக்காதீங்க, பழம் உள்ளே நல்லாயிருக்கும். அதை வச்சு நீங்கள் பழம் அதிகப்படியாக வீட்டில் இருந்தால் ஒரு இந்த மாதிரி பணியாரம் செஞ்சுக்கலாம். கோதுமை விருப்பப்படுறவங்க கோதுமையில் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா மைதாவில் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி மைதாவில் தான் செய்ய போகிறேன். வேணும்னா இல்லைன்னா நம்ம வாழைப்பழத்தில் அல்வா கூட செய்யலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, பழத்தெல்லாம் பிரித்து போட்டுக்கிட்டேன். கூடவே தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு மாவு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் இதை நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க, தேவையான அளவுக்கு இதை கரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சோடா மாவும் கலந்துட்டு ஏலக்காய் நொறுக்கி போட்டுக்கிட்டேங்க. அதே போல் கொஞ்சமாக சோடா போட்டுக்கிட்டேன். இது ஒரு கொஞ்சம் பஃபியாக வர்றதுக்காக மட்டும்தாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். அதாங்க, இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். அதில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். அவ்வளோதாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. மாவு விட ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து விடுங்க. இதில் இருக்க நன்மைகள் என்னென்னா, இதில் மெக்னீஷியம், இதில் காப்பர், மேங்கனீஸ், பொட்டாசியம் இருக்குது, பயோட்டின் இருக்குங்க, காப்பர் இருக்குங்க. இந்த பயோட்டினால உங்களுக்கு முடி வளர்ச்சியை அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து உங்களுடைய மூளைக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. என்னென்னா ரிப்டோஃபென்ற ஒரு அமிலம் சுரக்கிறதுனால உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிற ஹார்மோன் சுரக்குதுங்க இதில். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இது சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை சாப்பிடக்கூடாதுங்க. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க இதுக்கு நல்ல ஊட்டச்சத்து இது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, சருமத்தை இது வந்து ரொம்பவே அழகாக வச்சுக்குது. அது மட்டும் இல்லை, குடலை சுத்தமாக வச்சுக்குதுங்க. உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் சரி பண்ணுது, ஜீரண சக்தியை கொடுக்குது.
அப்புறம் எலும்புகளுக்கும் இதில் வந்து மேங்கனீஸ், மெக்னீஷியம்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ வந்து உங்களுக்கு எலும்பெல்லாம் உங்களுக்கு வலுவாக வச்சுக்குதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நன்மைகளை நான் சொல்லிட்டேங்க. இதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இப்போ எங்கள் வீட்டில் வாழைப்பழம் அதிகமாக இருக்கிற நாள்லலாம் நான் இந்த மாதிரி வாழைப்பழ பணியாரம் செஞ்சுருவேன். இல்லைன்னா வாழைப்பழத்தில் அல்வா செஞ்சுருவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக புசு புசுன்னு பார்க்கவே டெம்ட்டாக இருக்கு இல்லையா? ஸோ இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வந்துட்டு இருக்கு பாருங்கள்.